ஆசைப்பட்டு வரல, அவர் அழைத்ததால வந்தோம். காசுக்காக வரல, கடவுள் கிருபையால வந்தோம். சுகத்திற்காக வரல, உங்க சுமைய தாங்க வந்தோம். சுகத்திற்காக வரல, உங்க சுமைய தாங்க வந்தோம். நடிச்சு நாங்க வரல, படிச்சு பட்டம் வாங்கி வந்தோம். நடிச்சு நாங்க வரல, படிச்சு பட்டம் வாங்கி வந்தோம். சொந்தங்களை மறந்து வந்தோம். ஆண்டவர் எங்களுடன் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் எங்களையே நாங்க தந்தோம். சொந்தங்களை மறந்து வந்தோம். ஆண்டவர் எங்களுடன் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் எங்களையே நாங்க தந்தோம்.
என் வாழ்க்கை புகையாக மாறினாலும் தேவா, உன் புகழ் மனம் பரப்பிக்கொண்டே இருப்பேன். இது ஒரு ரோமன் கத்தோலிக்க பாதிரியாரை பற்றிய பதிவு. இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான நம்பிக்கையாளர்களே, நலம் விரும்பிகளே, ஃபாத்திமா திரு அவையின் என் மீது பேய்த்தன பேரன்பு கொண்ட இறைமக்களே, பங்கு தந்தையாக இருப்பது ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். கிறிஸ்மஸ் அல்லது புத்தாண்டு அல்லது உயிர்ப்பு பெருவிழா அன்று இரவு திருப்பலி நடக்கும். அழகாக அலங்காரம் செய்யப்பட்ட மேடை, இனிமையான பாடற்குழு, ஃபோக்கஸ் வெளிச்சம், நீண்ட வழிபாடு என எல்லாமே நன்றாக நடக்கும். ஒரே நேரத்தில் ஏறக்குறைய ஐயாயிரம் பத்தாயிரம் கண்கள் மூன்று மணி நேரங்களாக அவரையே பார்த்து கொண்டிருக்கும். அவரின் எல்லா அசைவுகளும் ரசிக்கப்படும். அவர் தன்னையே பெரிய கதாநாயகனாக உணர்வார். தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு அளவிட முடியாத தன்னம்பிக்கை பிறக்கும். திருப்பலி முடிந்து லைட்டுகளை அணைத்துவிட்டு கேட்டை பூட்டக்கூட ஆளில்லாமல் தானே சென்று பூட்டிவிட்டு தன் அறையை நோக்கி அவர் திரும்புவார். வெடித்த பட்டாசுகளின் காகித குப்பை, குடித்து விட்டு எரியப்பட்ட பிளாஸ்டிக் டம்ளர், யார் கொண்டையில் இருந்தோ ஹேர் பின்னோடு விழுந்து கிடக்கும் மல்லிகைப்பூ என காலில் பட்டுக்கொண்டே அறையின் சாவி துவாரத்தில் சாவியை நுழைக்கும் போது ஒரு இனம் புரியாத தனிமை அவரின் முதுகில் மேல் ஏறிக்கொள்ளும். காஃபி போட்டு குடிக்கலாம் என்று சமையல் அறைக்குள் நுழைவார். சாம்பல் நிற பூனை ஒன்று இவரின் வரவின் சரவம் கேட்டு ஜன்னல் வழியே குதித்து ஓடும். பால் கூட சுட வைக்க கூட வலுவில்லாதவராய் வெறும் தண்ணீரை குடித்துவிட்டு கட்டிலில் வந்து அமர்ந்திருக்கும் அணிந்திருக்கும் அங்கியை கழற்ற வலுவில்லாமல் சோர்ந்து விழுவார். மனம் கேட்கும் அந்த நொடி எது உண்மை? ஐயாயிரம் பேருக்கு முன் நின்று கொண்டிருந்த பெருமிதமா, அல்லது காஃபி போட்டு குடிக்க கூட முடியாமல் தனிமை தாலாட்டும் வலுவின்மையா? உங்கள் பங்கு தந்தையை நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்று அவருக்கு சொல்லியிருக்கிறீர்களா? இந்த பத்தொன்பது வழிகளில் நீங்கள் சொல்லலாம் என்ற ஆங்கில பதிவு nineteen ways to let your parish priest know you appreciate him. அதன் தமிழாக்கம் கூட்டி குறைத்து பனிரெண்டு வழிகளாக ஆங்கிலத்தில் இதை எழுதியவர் ஜானத்தன் டைக்ரனா. ஒன்று, உங்கள் அருட்பணியாளருக்காக ஜெபியுங்கள். ஒரு ஜெபமாலை, ஒரு திருமணி ஆராதனை, ஒரு நவநாள் ஜெபம், இவற்றில் எதையாவது அல்லது உங்கள் குடும்ப ஜெபத்தில் ஒரு நிமிடம் அவரை நீங்கள் நினைவு கூறலாம். அவர்தான் நமக்கு ஜெபிக்க வேண்டும், நாம் எப்படி அவருக்கு ஜெபிக்க முடியும் என்று கேட்காதீர்கள். மருத்துவர்களும் உடல்நலம் இல்லாமல் போவதில்லையா? அவர்களை யார் குணப்படுத்துவார்? இரண்டு, அவர் வேலை பலுவோடு இருக்கும் நாளில் அவருக்கு உணவு கொண்டு போங்கள். நம் ஊர்களில் ஏறக்குறைய அருட்பணியாளர்கள் அனைவரும் உதவியாளர் ஒருவரை சமையல் வேலைக்கு வைத்திருக்கின்றனர். அப்படி உதவியாளர்கள் இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு நாள் ஓய்வு கொடுக்கலாமே. நீங்கள் அவரோடு பகிர்ந்து கொள்ளும் ஒருவேளை உணவு அவருக்கு காலத்தினார் செய்த நன்றியாக இருக்கும். மூன்று, அவர்களின் கொண்டாட்டு நாட்களை நீங்களும் கொண்டாடுங்கள். உங்கள் பங்கு தந்தையின் பிறந்த நாள், அருட்பொழிவு நாள், பெயர் திருவிழா நாள் அனைத்தையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எதிர்பாராத அந்த நாளில் அவரை வாழ்த்துங்கள். அவரின் உடனிருப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்ற ஒற்றை வாக்கியம் போதும். பரிசு பொருட்கள் வேண்டாம், பாசமான வார்த்தைகள் போதும். நான்கு, குறைவாக குறைபட்டுக் கொள்ளுங்கள். பீடம் சுத்தமாக இல்லை, பாடற்குழு மைக் இரைச்சல் போடுகிறது, வெளியே குப்பையாக இருக்கிறது, பாத்ரூமில் தண்ணீர் வரவில்லை, ஃபியூஸ் போன பல்ப் இன்னும் மாற்றப்படவில்லை, என்னைக்கோ கேட்டதற்கு இன்னும் பதில் இல்லை என்று குறைகளை மட்டுமே பார்ப்பதை குறைத்து கொள்ளுங்கள்.
ஐந்து, உதவிக்கரம் நீட்டுங்கள். அவர் கேட்கட்டும் என காத்திருக்காதீர்கள். உங்கள் நேரம், உங்கள் ஆற்றல், உங்கள் அறிவு, உங்கள் பொருள் எது உங்களால் முடிகிறதோ அதை கொண்டு கரம் கொடுங்கள். ஆறு, திருப்பலிக்கும் ஒப்புரவு அருட்சாதனத்திற்கும் போங்கள். இந்த இரண்டு அருளடையாளங்கள் வழியாகத்தான் அருட்பணியாளர் தன் தனித்தன்மையை வெளிப்படுத்துகிறார். அவர் நிறைவேற்றும் திருப்பலிக்கு நீங்கள் செல்வதை விட சிறப்பான மகிழ்ச்சி அவருக்கு இருக்க முடியாது. ஏழு, மனமுவந்து பாராட்டுங்கள். நம் ஊரில் வாழ்த்து அட்டை கொடுக்கும் பழக்கம் இன்னும் வரவில்லை. இருந்தாலும் ஒரு குறுந்தகவல் அல்லது மின்னஞ்சல் வழியாகவும் அவரை நீங்கள் பாராட்டலாம். நீங்கள் பைபிளை விளக்கிய விதம் நல்லா இருந்தது, நீங்கள் நல்லா பாடுவீங்க, நீங்கள் போட்டிருந்த டிஷர்ட் நல்லா இருந்தது, நீங்கள் நல்லா ஸ்மைல் பண்ணுறீங்க என்று எல்லாவற்றையும் மனமிட்டு பாராட்டுங்கள். எட்டு, நன்றி சொல்லுங்கள். திருப்பலி முடிந்து அவர் வெளியே வரும்பொழுது நீங்களும் அங்கே நிற்க நேர்ந்தால், ஃபாதர் திருப்பலிக்கு நன்றி என்று சொல்லுங்கள். இதைவிட அவருக்கு வேறு என்ன வேலை இருக்கிறது என நீங்களே சொல்லிக்கொண்டு ஒதுங்கி விடாதீர்கள். ஒன்பது, புரணியை குறையுங்கள். பல வீடுகளின் உணவரை பேசுபொருள் பங்கு தந்தையர்தான். அவரின் குடும்ப பின்புலம், பழைய வாழ்க்கை, பலவீனம் இவற்றை பற்றி நீங்கள் கேள்விப்படும்போது அதை கண்டுகொள்ளாமல் விடுங்கள். பிறப்பிலேயே மாசு மறுவற்றவர்கள் அல்லர் அவர்கள். உங்களைப் போல ஒரு குடும்பத்தில் பெற்றோருக்கு பிள்ளையாக, சகோதரர்களுக்கு சகோதரராக, உடலில் சதை மற்றும் எலும்போடு பிறந்தவரே அவர். வெறும் அவரும் நோய்வாய்ப்படுவார், அவருக்கும் விடுமுறை தேவை. அவரின் இல்லங்களிலும் நடக்கும் நல்லது கெட்டதற்கு அவர் போகத்தான் வேண்டும். பத்து, சாய்ந்து கொள்ள உங்கள் முதுகு இருக்கிறது என்று சொல்லுங்கள். பங்கு தந்தையை வாட்டும் ஒரு பெரிய எதிர்மறை உணர்வு பாதுகாப்பு இன்மை. சில நேரங்களில் மறைமாவட்ட ஆயரும் அவரை கண்டுகொள்ள மாட்டார். சகோதர குருக்களும் துணைக்கு வர மாட்டார்கள். அந்த நேரத்தில் என்னுடன் என் பங் மக்கள் இருக்கிறார்கள் என்ற உணர்வு அவருக்கு எவ்வளவு பாதுகாப்பை தரும். நீங்கள் ஒருவேளை அவரது அம்மாவாக இருந்தால் ஆலயத்தில் அல்லது ஆபத்தில் விட்டுவிடுவீர்களா? உங்கள் பங்குதளத்தில் அவர் நீங்கள் உங்கள் மகன்தானே. பதினொன்று, உறவு கொண்டிருக்கும் ஆனால் ஊருக்கெல்லாம் சொல்லாதீர்கள். உங்கள் பங்கு தந்தையோடு உறவு கொண்டிருங்கள்.
ஆனால் அவரது பணியை செய்ய விடுங்கள். அவரின் தனிமையை மதியுங்கள். நானும் அவரும் ரொம்ப க்ளோஸ் என்று சொல்லிக் கொண்டிருப்பது சக இறைமக்கள் நடுவில் பிளவை ஏற்படுத்துவதோடு கசப்புணர்வையும் பகைமையும் பொறாமையும் வளர்த்துவிடும். பனிரெண்டு, உங்கள் வீட்டுக்கு அழையுங்கள். உங்களின் வீட்டு கொண்டாட்டங்கள், இழப்புகள் அனைத்திலும் அவரை ஒரு பகுதியாக்குங்கள். எல்லார் வீட்டுக்கும் எப்படி போவது என்று அவர்கள் மலைத்தாலும் எல்லா வீட்டுக்கும் போய்தான் பார்க்கலாமே.
எங்களை மறந்து வந்தோம், ஆண்டவர் எங்களுடன் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் எங்களையே நாங்க தந்தோம். சொந்தங்களை மறந்து வந்தோம், ஆண்டவர் எங்களுடன் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் எங்களையே நாங்க தந்தோம். குருத்துவம் என்றாலே தனித்துவம், மண்ணில் இந்த வாழ்வே பெரும் மகத்துவம். இந்த குருத்துவம் என்றாலே தனித்துவம், மண்ணில் இந்த வாழ்வே பெரும் மகத்துவம்.